ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi LA families, LA couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கே இருக்கோம்,
ஃபர்ஸ்ட் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்.
நம்ம கோவைக்கு வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர் நோ எஸ்
ஸோ நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து தான் உங்களை வீடியோவே எடுக்கிறோம். இப்போ நாங்கள் பல்லடத்தில் இருக்கோம்.
எஸ் பல்லடத்துல இருந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நேற்று நைட்டு.
ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் ஏது போகிறதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக சர்ப்ரைஸான ஒரு விசிட்டு, ஒரு அக்கா வீட்டுக்கு நம்ம போகிறோம்.
எஸ்
ரெண்டாவது வந்து யாருங்கிறத நீங்கள் பாருங்கள். யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்க எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, சரிங்களா?
ஆமாம்,
இப்போ எங்கே போகிறோங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போய்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னா எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் தான். மேபி நீங்கள் தமிழைன் பார்த்துருந்துருக்கலாம். பார்த்துருந்தீங்கன்னா அந்த குட் நியூஸ் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நைட்டே நாங்கள் வந்து வந்துட்டோம். நைட்டு வந்து எங்கே வந்து இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பல்லடத்தில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அந்த அக்கா வீட்டில் தான் வந்து இருந்தோம். மேபி நாங்கள் திரும்பி போகும்போது அக்கா வீட்டுக்கு போயிட்டு தான் போவோம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்ட முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் காமிக்கிறோம். எப்போ போவோம் எப்படி போவோம் பிளான் எதுவுமே இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம எங்கே போயிருக்கோம்னா ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சு திடீர்னு நமக்கு. ஸோ எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம துர்கா காந்தி, துர்கா அக்காவோட வீடு பக்கத்துலேயே இருக்குது. பார்த்தா வெறும் 6 கிலோமீட்டர் தான்.
துர்கா, காந்தி, சோபிகா, ரித்திகான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க வீட்டுக்கு
ஆமாம் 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 தெரியும். அவங்க வீடு தான் போயிட்டு இருக்கோம். பார்த்தா 6 கிலோமீட்டர் தான். இப்போ தான் லொக்கேஷன் அனுப்பிச்சாங்க அக்கா.
ரொம்ப பக்கமா இருக்கு. டிராஃபிக், ஆனால் ஃபுல் டிராஃபிக்.
ஆமாம், ஒரு வேலையாக வந்தோம். பட் ஆனால் ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. இன்னொரு ப்ரொமோஷன் துர்கா கிடதுன்னு சொல்லி வச்சிருக்கோம். ஓகே ஆச்சுன்னா அதுவும் எடுத்துடலாம். வந்ததுக்கு வந்து ஒரு செலவுக்கு நமக்கு ஆன மாதிரி ஆகிடும். சரி, இப்போ வந்து துர்கா அக்கா வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போய் உங்களுக்கு வந்து காட்டுறோம்.
First time போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஆமாம்,
ஆமாம், அவங்களும் அங்கே அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்ததே கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் பால் காய்ச்சிக்கு தான் வருவாங்க.
பால் காய்ச்சிக்கு தான் அதுக்கப்புறம் கூப்பிடுவோம். இப்போ ஒரு புக்கிங்கை போட்டு வந்துடுவோம், முடிஞ்சது. ஓகே, சரி, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போகிறத காட்டுறோம்.
வந்தாச்சு, பட் அட்ரஸ் தெரியல, நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரிஸ்க்குப்பா கோயம்புத்தூர்ல அட்ரஸ் தேடுறீங்க. பாருங்க, இங்கே தான் நிற்கிறோம், தாண்டி நிற்கிறோம். பட் வீடு தெரியல எந்த வீடுன்னு. வீடியோல காமிச்சிருப்பாங்க, அந்த வீடை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கனரா பேங்க் ஆப்போசிட்ல இருக்கு. கனரா பேங்க் எங்கே இருக்கு? யூடியூப்ல ஹோம் டூர் போட்டிருந்துச்சு அக்கா. அதை பார்த்தா கண்டுபிடிக்கவே முடிஞ்சிச்சு. வீடு இந்த இருக்கு.
வீடு தான் யூடியூப்பை வச்சு தான் கண்டுபிடிச்சோம்.
அப்ப இது வெள்ளை.
எடுக்கிறீங்களா போல?
இல்ல மேல மிளகா கட்டி வச்சுட்டு கீழே இருந்துச்சு.
ஹாய், என்ன எல்லாம் அமர்த்தி கிடக்கிய?
அக்கா ஏன் ஸ்கூல் போல? நீ
நல்லா இருக்குது போட்டோ. மேலே ஏற்றி போட்டுருந்தே இன்னும் நல்லா இருக்கும். வீடு ஃபைனலாக கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. ஃபோன் அடித்தா உங்கள் அம்மா எடுக்கவே இல்லை. ஃபோன் நாங்களும் அடி திருப்பி திருப்பி மிஸ்டுக்கால பார்த்துட்டு அடிப்பேன்.
சரி,
தூங்குனானா பயவுலது வரானா பாருங்க. அக்காவோட விளாண்டுட்டு வர மாட்டேங்கிறேன். இங்கேயே இருக்கியா அப்பனா? சரி சரி, ஓகே, சரி, சாரி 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 சாரி. அக்கா எங்க? அத்தை எங்க?
உனக்கு யாரும் வேணாம், இப்போ அக்கா கூட விளையாண்டா போதும்.
நல்லா சாப்பிட்டு சூப்பராக சமைச்சு கொடுத்தாங்க. எல்லாருக்குமே தெரியும், துர்கா அக்கா வீட்டுக்கு வந்தால் சமையல் பயங்கரமாக இருந்துச்சு.
எஸ்
பயங்கரமாக இருந்துச்சு இன்னைக்கு சாப்பாடு.
அக்கா. ஆனால் அக்கா சமையல் இல்லைண்ணே, நீங்கள்
பாட்டி சமையல்,
பாட்டி சமையல்
பாட்டி சமையல்
பாட்டி சமையல் நல்லாவே சாப்பிடல, அவசர அவசரமா சாப்பிட்டாச்சு.
பயங்கரமாக சமையல்.
எல்லாம் என் மவனால.
என் பையன் அழுதாலும் நமக்கு சாப்பாடு இறங்காது. ஹோட்டல்லே அப்படிதான் பண்ணுவேன். சாப்பிட்டு இருக்கும்போது அழுதுவான். எல்லாரும் உட்காந்து உட்கார விட மாட்டேன். அவன் ஹோட்டலில் ஏதாவது ஜாமான் வச்சிருப்பாங்க, அதை கேட்பான். அழுவான் டக்குன்னு அங்கேயே சாப்பிட்டு மூடிட்டு அப்படியே எஞ்சி அவனை கூப்பிட்டு போதும் தர்ஷா.
அது கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி இருப்பாங்க. அக்காவா நீ இங்கே இருக்கோ, எங்க கூட இருந்துக்கோ. அப்பா அம்மா ஊருக்கு போட்டோம். சரி கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, அக்கா கூட்டிட்டு போ.
அக்கா வேணுமா?
அக்கா கூட்டு போன வீட்டுக்கு
அம்மா உன்னை கூட்டிட்டு போறேன் நான்.
எதுக்கு அவளை அழ வைக்கவா இன்னும்?
வர வர இரு, வண்டி எடுத்து வரல என்ன அப்பா மெதுவா.
ஏய்
சரி அக்காக்கு அப்பா கொடு, அப்பா கொடு, அக்காவுக்கு அக்காக்கு அப்பா கொடுறா.
அக்கா மயங்கிட்டா.
வேற தான் கூப்பிடுவான் நீ.
அம்மா நீ வெளியே கூட்டு போய் விளையாடுமா கொஞ்ச நேரம் அவனை.
அக்கா வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு.
வாயில கை வைக்காதம்மா,
தம்பிக்கு என்ன வேணுமா?
தூக்கம் வந்துருச்சுமா.
யாருமே சாப்பிடக்கூடாதா?
அதெல்லாம் தான் அவ கூட அவ தானே விளையாடுறா.
அக்கா சாப்பிடக்கூடாதா?
சரி இரு.
இல்ல அக்கா கொஞ்சமா சாப்பிட்டோம்.
ஏய்
நீ உங்களுக்கு போட்டு தரட்டா சாமி? நீ அங்க எடுத்து பாரு. ஏய், நீ அங்க எடுத்துட்டு போ.
ஏய் அது நீ சாப்பிட மாட்டேமா, தூக்கம் வந்துருச்சு அதான்.
சரி போயிட்டு வரேன்க்கா, பாய்.
சரி பாத்துக்கோங்க பாப்பா, பாத்துக்கோங்க.
அவ வேற அழுதுகிட்டு இருக்கா, அவ
சரி நாளைக்கு
அவ அழுகுறா பாப்பா.
பந்தை தூக்கி போட்ட.
பந்தை தூக்கி அந்த அரேஞ்ச் பண்ற பந்தை தூக்கி போட்டு உடச்சிட்டான் இவன்.
அது தனித்தனியா தானே, அது மாட்டிக்கலாம்.
அதான் வந்து அழுகுறா.
சரி போயிட்டு வரோம், பாய்.
பாய் சொல்ல தூக்கி
பாடி தங்கம் போவோமா?
அக்கா என்னன்னு
பண்றேங்க.
சரி.
சரி பாப்பா பாத்துக்கோங்க.
சரி ஓகே.
துர்காக்கா வீட்டுல இருந்து கிளம்பிட்டோம். ஸோ சோபிக்கு வந்து திடீர்னு வயிறு வலி வந்துருச்சு. காலையிலேருந்து வயிறு வலி இருந்திருக்கு, அதான் லீவ் போட்டிருக்கா. ஸோ வயிறு வலி ரொம்ப வலிச்சதும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க அக்கா. ஸோ நாங்களும் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அக்காவை பார்த்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அப்படியே கிளம்பிட்டோம். ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் அங்கதான் இருந்தோம். இப்போ ஒரு 3/4 மணி நேரம் டிராஃபிக்லயே வந்துட்டு இருக்கோம்.
சிங்காநல்லூரில்
சிங்காநல்லூர்.
பயங்கர டிராஃபிக்.
ஸோ மிச்சம் யார் வீட்டுக்கும் போகலையா அப்படிலாம் கேட்காதீங்க.
டைம் இல்லை, நடக்கல.
டைம் இல்லை போக. நாங்கள் வந்தோம், இது பக்கத்தில், நாங்கள் வந்த இடத்துக்கு ரொம்ப பக்கம். ஸோ அதனால் அக்கா கிட்ட கேட்டோம், எவ்வளோ தூரம்க்கா? ஏன் நம்ம வீட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் இருக்குது, இருங்க இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்கன்னாங்க. பட் போகணும்
நமக்கு தென்காசி போகணும்ல, சரி பக்கத்துலனா திருப்பூர் சேலம்னா கூட பக்கம். தென்காசி போகணும் ரொம்ப லாங்கு.
போகணும். இன்னொன்று தம்பி வந்து தூங்கவும் மாட்டான் அவன்.
தூங்கவே இல்லை. இந்த மாதிரி வண்டியில இருந்தேன் 5 நிமிஷத்துல தூங்கிட்டேன்.
இப்போ ஏறின உடனே தூங்கிட்டான் பாருங்க தம்பி.
அதனால ஜாலியாக பாப்பாவோட விளாண்டுட்டே இருந்தேன் ரொம்ப நேரம்.
விளாண்டுட்டு இருந்தாங்க,
நல்லா தான் விளாண்டுட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு அழுகுறாங்க மாற்றி மாற்றி.
அடிச்சு அடிச்சுக்கிறாங்க, அழுகுறாங்க. சரி, சின்ன பிள்ளைகள் அப்படிதான் இருக்கும். அதனால நம்மளும் கிளம்பி வந்துட்டோம். ஸோ அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். செம்ம. ஆனால் சென்னையை கம்பேர் பண்ணும்போது இங்கே அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை தான். பட் இருந்தாலும் இந்த என்ன சொல்கிறது, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, அவ்வளோதான்.
குறுக்கில் வரும், இடையில வரும்போது டிராஃபிக் ஆகுது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ போய்கிட்டு இருக்கோம் அப்படியே. இந்த தடவை இப்போ நேற்று நைட்டும் வந்தோம் ஒரு ரூட்டு, ஐயோ மறக்க முடியாது எங்களால்.
ஐயோ அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க, பயந்துட்டேன்.
ஒரு ரூட்டு மாறிடுச்சு. ஒட்டஞ்சத்திரத்தில் இறங்காம வேற ரூட்ல போய் மாட்டிட்டோம்.
பாலத்துக்கு கீழே இறங்காம நேராக பாலத்துக்கு மேலே போயிட்டோம்.
ஆனால் கரெக்டாக வந்துட்டோம், கரெக்டாக மெயின்ல ஏறிட்டோம். ஆனால் அந்த
நைட்டு ஒரு 11:30க்கு ஒரு யாருமே ஒரு லைட்டு கூட இல்லை.
போய் காடு
இதுல அந்த விண்டுமில் காத்தாடி இருக்கு பாருங்க, அதுல வேற ரெட் லைட்டு விட்டு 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 எரியுது.
முழுக்கு முழுக்கு
எனக்கு உயிரே இல்லை.
என்னடா இது காட்டுக்குள்ள வந்துட்டோம்னு சரி அப்படியே முருகான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தோம்.
அப்படியே போயிட்டா உடனே எப்படியோ மெயின் ரோடெல்லாம் பிடிச்சி வந்துட்டோம்.
மெயின் ரோடு வந்தாச்சு. ஆனால் அவ்வளோ பக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றுற சுத்தம்
பயம், ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா எனக்கு
கோயம்புத்தூர் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா கிளைமேட்டு வேற மாதிரி இருந்துச்சு.
கிளைமேட்லாம் நல்லா இருக்கு,
கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, பட் வெயில் அடிச்ச அளவுக்குமே நல்லா இருக்கு கிளைமேட்டு.
தென்காசி மாதிரியே இருக்குன்னு
சூப்பராக இருக்கு, கூலிங்கா ஜம்முன்னு இருக்கு ஊரு. சரி அப்படியே போயிட்டு அப்படியே எடுப்போம் வீடியோ.
காட்டுறோம், ட்ராவலை ஃபுல்லாக காட்டுறோம்.
தம்பிக்கு நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஃபுல் டிராஃபிக்காக இருந்தனால ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா வெள்ளிக்கிழமையா, ஸோ அதனால் ஃபுல் டிராஃபிக் கோயம்புத்தூரில். ஸோ அவனுக்கு பிடிச்ச பொம்மை ஏதாவது வாங்கிட்டு போவோம். ஏன்னா தம்பிக்கு எதுவுமே வாங்காமல் என்னத்தை அங்கே போயிட்டாங்க, பின்னாடி போயிட்டாங்க எதையோ பார்க்குறதுக்கு. ஐயோ குளிக்கிறத வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். பெருசாக பொம்மை எல்லாம் நிறையா பொம்மை இருக்குது. இந்த யானை அது இது நிறையா இருக்குது.
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம், எதை தாண்டி போறோம்னா தாராபுரம் தாண்டி ஒட்டஞ்சத்திரம் போய்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், மணி வந்து 7:15 ஆயிடுச்சு. அங்கங்க ரெட் லைட் எரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இதே மாதிரி நிறைய நேற்று நாங்கள் ஒரு காட்டு பாதையில வந்தோம், அப்படியே கொச்ச கொச்சன்னு இருந்துச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ திடுதிப்புன்னு தான் நம்ம கோயம்புத்தூர் கிளம்பி போனோம். ஸோ அது வந்து நம்ம இன்ஸ்டா ஸ்டோரி பார்த்தா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிளானே இல்லாமல் போனோம். பட் ஆனால் போன அன்னைக்கு நாங்கள் பல்லடத்தில் வந்து அக்கா வீட்டில் தங்கிட்டோம். ஒரு அக்கா வீட்டில் தங்கிட்டு மறுநாள் வந்து கார்ஸ் 24 ப்ரொமோஷனுக்கு தான் போனோம். மேபி இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க.
Cars 24 promotion முடிஞ்சதுமே துர்கா அக்கா கிட்ட லொக்கேஷன் கேட்டோம். ஸோ அங்கேருந்து வெறும் 6 கிலோமீட்டர்ஸ் தான் அக்காவோட வீடும் இருந்துச்சு. ஸோ அதனால் அக்காவை போய் பார்த்துட்டு அக்கா வந்து சிக்கன்லாம் எடுத்து சமைச்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். பட் ஆனால் ரொம்ப அக்கா இருந்து தங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. பட் நம்மளால் இருந்து தங்க முடியல. ஏன்னா மறுநாள் வந்து நாகர்கோவில் போகிற மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி நம்ம கிளம்பி ரெடியாக தான் இருக்கோம். நாகர்கோயிலுக்கு போகிறதுக்கு தான் பேக் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்கோம். எதுக்கு ப்ரமோஷனுக்கா எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் அப்டேட்டுக்காக தான் நம்ம வந்து நாகர்கோவில் கிளம்பி போக போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது மேபி நாங்கள் நாகர்கோவில் போய்கிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான வீடியோஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் குட் குட் அப்டேட் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த மந்த்துக்குள்ளே நல்லா குட் நியூஸ், நிறையா குட் நியூஸ் அண்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னவா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் யோசிச்சுக்கிட்டே இருங்க. அண்ட் தெரிஞ்சிச்சுன்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கு நாகர்கோவில் போகிறோம், நீங்கள் யாரெல்லாம் நாகர்கோவிலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நாகர்கோவில் எந்த பிளேஸு, அப்புறம் கன்னியாகுமரியெல்லாம் போகலாமா அப்படின்னு சொல்லி பிளானில் இருக்குது. பட் போகிறோமா என்னன்னு தெரியலை. ஸோ நாகர்கோவிலுக்கு வந்து நாங்கள் எப்போ வரோன்னா, இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ மண்டே அங்கே தான் இருப்போம். மண்டே அண்ட் டியூஸ்டே அங்கே இருப்போமா என்னன்னு தெரியல. மேபி அங்கே எதுவும் வேறு எதுவும் ஒர்க் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அங்கே இருக்கிற மாதிரி தான் பிளான் வச்சுருக்குறோம். எப்படின்னு தெரில. ஸோ வீடியோ எப்படி இருந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மற்ற நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் கோயம்புத்தூரில் இருக்காங்களா, போக வேண்டியதானெல்லாம் நிறைய யோசிச்சிருப்பீங்க. நாங்கள் துர்கா அக்கா வீட்டுக்கு போகிறதே பிளான். நான் இங்கேருந்து கிளம்பும்போது எனக்கு கோயம்புத்தூர்னோடனே துர்கா அக்கா ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ அவங்கள்ட்டையுமே விசாரித்தோம், இவங்கவுங்க வீடு எங்கக்கா இருக்குது அப்படின்னு. ஏன்னா போய் போகலான்னா தான் நினச்சிப்பாங்களோலாம் யோசிச்சோம். பட் ஆனால் டைம் இல்லை. அண்ட் அக்காவோட பொண்ணுக்கு வேறு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஸோ அது அக்கா மேபி அப்டேட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.